நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக சுதந்திர போராட்ட வீரர் குணாள நாடார் அவர்களுக்கு ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை ஒரு மாநாடு போல் வருடந்தோறும் இந்த பகுதிகளிலே சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கொங்கு நாட்டு தளபதி பொன் விஸ்வநாதன் நாடார் அவர்களுக்கு நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த பகுதிகளிலே எங்களுடைய இரத்த சொந்தங்கள் லட்சக்கணக்கான மக்கள் வாழ்வது பார்ப்பது எங்களுக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது. கொங்கு நாட்டு சமுதாய சொந்தங்களே, அந்த பேரணிகள்லாம் வரும்போது பெண்கள்லாம் ஒரு எழுச்சியாக வந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்ச்சி ஏற்படுத்துகிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்ச்சி இந்த பகுதிகளிலே நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி குணால நாடார் அவர்களுக்கு ஒரு நினைவு மண்டபத்தையும் ஒரு திருவுருவ சிலையும் அந்த அவருடைய பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக நடத்த வேண்டுங்கிற உங்களுடைய தொடர் கோரிக்கைக்காக இப்பேற்பட்ட பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தை நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த பகுதிகளிலே பொன் விஸ்வநாதன் நாடார் அவர்களுக்கு இன்னும் பல பணிகள் இருக்கிறது. இன்னும் உணர்வோர் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களையும் ஒருங்கிணைக்கின்ற பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும். பொன் விஸ்வநாதன் போன்ற தளபதிகளுக்கு சமுதாய மக்கள் உறுதுணையாக நீங்கள் இருக்க வேண்டும். ஒரு அற்புதமான நிகழ்ச்சி, பல்வேறு நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தியவர்கள். ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டுமானால் எவ்வளவு கடினம், எவ்வளவு கஷ்டம், இரவு பரவு பாராமல் உழைக்க வேண்டும் என்பது எங்களை போன்றவர்களுக்கு தெரியும். இந்த விழாவில் இந்த பகுதிகளிலே குணால் நாடாளுடைய 220வது வீர வழிபாடு நிகழ்ச்சிகளிலே நான் முதல் முதலாக இந்த விழாவில் பங்கேற்கிறேன். எங்களை போன்ற சமுதாய போராளிகளுக்கும் இந்த விழாவுக்கு அழைத்து பெருமை சேர்த்த பொன் விஸ்வநாதன் நாடார் அவர்களுக்கு நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமுதாய சொந்தங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய நீங்கள் கொந்தளிக்க வேண்டும். உங்களுக்கான கோரிக்கைகள், உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தென் மாவட்ட நாடார் சமுதாய சொந்தங்கள் உங்களுக்காக கொந்தளிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். கல்வி கடவுள் காமராஜரை பற்றி ஒரு அவதூறு பேசிவிட்ட ஒரு அரசியல்வாதியை கண்டித்து தமிழ்நாட்டிலே சென்னை தலைநகரிலே முதல் போராட்டங்களை நாங்கள் நடத்தினோம். அதன் பின்பு பல்வேறு பகுதிகளிலே அந்த போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எக்காரணத்தை கொண்டும் நம் சமுதாயத்தையும் நம் பிறந்த ஊரையும் பிறந்த சமுதாயத்தையும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. சமுதாய சொந்தங்களை ஒருங்கிணைக்க வேண்டும்.
அரசியல்வாதிகள் வாக்கு வங்கிகளுக்கு மட்டும்தான் அவர்கள் செவி கொடுப்பார்கள். அப்படி இருக்கும்போது பொன் விஸ்வநாதன் போன்ற தலைவர்களுக்கு நீங்கள் எல்லாம் ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர் காட்டக்கூடிய அரசியல்வாதிகள் நமக்காக கோரிக்கைகளை நிறைவேற்றி தரக்கூடிய சொந்தங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். விரைவில் நாங்களும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அப்பொழுது கண்டிப்பாக முதல் கோரிக்கையாக குணால நாடார் அவர்களுக்கு ஒரு நினைவு மண்டபமும் திருவுருவ சிலையும் நீங்கள் அமைக்க வேண்டும். அவருடைய பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று கண்டிப்பாக முதல் கோரிக்கை வைக்க இருக்கிறோம். அதே போல இந்த சமுதாயத்திற்கும் ஆளும் கட்சிக்கும் ஒரு உறவு பாலமாக கண்டிப்பாக மனோ தங்கராஜ் அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் இன்றைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாய சொந்தங்களையும் ஒருங்கிணைக்கிற முயற்சிகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எந்த விழாவிற்கு எப்பொழுது அவர் சந்தித்தாலும் ஒரு எளிமையான ஒரு மனிதர், அப்பேற்பட்ட ஒரு அமைச்சர் நமக்கு கிடைத்திருப்பதற்கு பெருமை. அதை நம்மை போன்ற சமுதாய சொந்தங்கள் பயன்படுத்திடக்கூடிய கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நம் சமுதாயத்திற்கு என்னென்ன தேவையான கோரிக்கைகளோ ஆளுங்கின்ற கட்சியிடம் வைப்பதற்கு மனோ தங்கராஜ் அவர்கள் நம் சமுதாயத்திற்கும் ஆளும் கட்சிக்கும் உறவு பாலமாக இருப்பேன் என்பதை உறுதியளித்துவிட்டு சென்றிருக்கிறார். அவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறி இப்பேற்பட்ட விழாக்களுக்கு எங்களை அழைத்து பெருமை சேர்த்த நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்திற்கும் அதன் தலைவர் பொன் விஸ்வநாத நாடார் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறி என்னோடு சென்னையிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அண்ணன் தர்மலிங்கம் அவர்களுக்கும் முத்துக்குமார் அவர்களுக்கும் வேல்குமார் அவர்களுக்கும் அயன்ராஜ் அவர்களுக்கும் நன்றிகளை கூறி 30 ஆண்டு கால நண்பராக இருக்கக்கூடிய அண்ணன் லூர்து நாடார் அவர்களும் கழனிவீரன் போன்ற போராளிகளும் அழைத்து பெருமை செய்ததற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.